இந்த சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நேற்று இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயங்களுக்கு இவர்கள் போராட வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு அதாவது மற்றவங்களுக்குலாம் ரொம்ப எளிமையா கிடைக்கும் ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும் மற்றவங்களுக்கு எளிமையே கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இவர்கள் போராடி பிறக்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும் சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதற்கு இவருடைய போராட்டம் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க பல வருஷங்கள் போராடினாதான் இவர்களுக்கு அந்த சந்தோஷம் என்பது கிடைக்கும் இது நாள் வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கணும் மற்றவங்க சந்தோஷமா இருக்கணும்னு செஞ்சிருக்கக்கூடிய பழ விஷயங்கள்ல இவர்களுக்கு தோல்விகளும் ஏமாற்றங்களும் தான் கிடைச்சிருக்கு இவர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு ரொம்ப பெரிய மனசு ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லாருக்கும் உதவி செய்யணும் அவங்க கஷ்டப்படக்கூடாது அவங்க சங்கடப்பட்டு கூடாதுன்னு நிறைய நபர்கள் எல்லாருக்குமான உதவிகளை செய்வாங்க ஆனால் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில் மட்டும் இவர்கள் கஷ்டப்படுறதுல நான் சந்தோஷப்படுறேன் இவர்கள் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு மனநிறைவாக இருக்குன்னு இவர்கள் கஷ்டப்படும்பொழுது மற்றவங்க எல்லாம் சந்தோஷம் தாங்கப்பட்டிருக்காங்க இன்னை நாள் வரைக்கும் கூட இன்னைக்கு ஒரு இன்னைக்கு எடுத்துக்கிட்டால் கூட இவர்கள் கஷ்டப்படுறத பார்க்கும்போது பல நபர்களுக்கு மனசில் சந்தோஷம் ஏற்பட்டிருக்கு ஆனால் உண்மை என்னன்னா இவர்களுக்காக யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தம் என்னுடைய மனசில் இருந்துகிட்டேதான் இருக்கு சிம்மராஜனுடைய வாழ்க்கையில் நேற்று இன்னைக்கு நாளைக்குன்ற மாதிரி ஒவ்வொரு நாளிலும் இவர்களுக்கு கனவுகள் ஆசைகள்லாம் இருக்கும் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் எடுத்துக்கிட்டால் கூட எந்த ஒரு ஆசையும் கனவுகளும் நிறைவேறினதா கிடையாதுங்க இவர்கள் எது மேல ஆசை பற்றாலும் சரி இவர்களுக்கு எது வேணும்னு நினைச்சு அந்த கடவுள்கிட்ட கேட்டாலும் சரி அந்த கனவு இவர்களுக்கு அதை மட்டும் கொடுக்காம பறிச்சிருவார் இவங்களுக்கு புரியவே புரியாது என்னடா இது நமக்கு இது கிடைக்கும்னு நினைச்சமே இப்படி இதுல நம்ம ஏமாந்து போயிட்டோமேன்னு நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் தள்ளப்படுவாங்க ஏன்னா ஒரு சின்ன விஷயமாக இருந்துச்சு வாழ்க்கையில இது கிடைக்காம போயிடுச்சுன்னா பரவாயில்லன்னு தோணும் ஆனா ஒவ்வொரு விஷயங்கள்லுமே அதில் எனக்கு கிடைக்காது அப்படின்னு வரும்பொழுது அதை எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரிதான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவர்களுக்கு மட்டும் கிடைக்கவே கிடைக்காது ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வராங்க அப்படின்றா கூட கடைசி நிமிடத்துல அது தனக்கு மட்டும் கிடைக்காம போகக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க இப்ப வரைக்கும் இப்படி எல்லா விஷயத்திலையும் தான் ஒரு தோத்தால் நோலி தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி இவருடைய வாழ்க்கைன்றது அமைஞ்சுக்கிட்டே இருக்கு இவள் நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பங்களை பார்த்த இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி இது போன்ற விஷயங்கள் இருந்து முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் ஏற்பட போகுது இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கைய அவ்வாழனும் நினைச்சாங்களோ ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கு நிலையானதாக கிடைக்க போகுது சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இவள் நாள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்க எந்த ஒரு வாழ்க்கைக்காக இவங்க காத்திருந்தாங்க அது நடக்குதா இல்லையன்றதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிம்ம ராசிக்கார நேயர்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமா ஆரம்பிக்குது இவர்கள் கண்மூடித்தனமாக வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை செஞ்சிருப்பாங்க ஆனா அதுல இவர்களுக்கு பெரிய அளவிலான ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தின் பின் போனாலும் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் அது இவர்களுக்கு வெற்றியை மட்டுமல்லாமல் அதுல இருந்து இவர்களுக்கு சரியான பலனைகளையும் பெற்றுக் கொடுக்க போகணும் அதாவது எதை எடுத்தாலும் இவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் இவருடைய திறமைகள் என்பது அதிகரிக்கும் ஒரு சில விஷயங்களை இவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க ஒரு சில விஷயங்களை ரொம்ப எளிமையா புரிஞ்சுப்பாங்க ஆனா எதை புரிஞ்சுக்கணுமோ அதை புரிஞ்சுக்கலன்றதுக்காக இவருடைய வேலை பறி போனது முக்கியமா மற்றவர்கள் முன்பு அசிங்கப்பட்டதுன்னு நிறைய நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனா இது போன்ற விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதாவது எந்த ஒரு விஷயத்த எவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்க முடியுமோ அதை விட சீக்கிரமாகவே இவர்கள் புரிந்து கொண்டு மற்றவர்கள் முன்பு மதிப்பையும் மரியாதையும் பெற ஆரம்பிப்பார்கள் முக்கியமா இவர்கள் ஒரு சில விஷயங்களை எடுத்தோம் கவத்தோடு செஞ்சிருவாங்க அதாவது அந்த நேரத்துல அந்த சூழ்நிலைகளை என்ன செய்வதுன்னு தெரியாம எடுத்தவங்க கவுத்தோன்னு ஒரு சில விஷயங்களை செய்வாங்க இப்படி இவர்கள் எடுத்தோம் கவத்தோடும் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இவர்களுக்கு அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சரியான நல்ல விஷயங்கள் என்பது நடக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி எந்த ஒரு விஷயத்துக்காக போராடினாலும் சரி அது இவருடைய வாழ்க்கையில சரியான பாதைகள்ல இவர்களை அழைத்துச் செல்லும் ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது வேலை சார்ந்த விஷயங்கள் வேலை பறி போனது போன்ற விஷயங்கள்னால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த இடத்துல இவர்களுக்கு வேலை வேணும் எந்த இடத்துல நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட வேல் இடத்திற்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் வேலைக்கு செல்வாங்க அது மட்டும் இல்லைங்க சிம்மராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு இருந்துச்சு ரொம்ப பெரிய ஆசைங்க அது என்னன்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் தன்னுடைய அப்பா அம்மா தா தன்னுடைய குழந்தைகளாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் என்னுடைய குடும்பத்தில் கூடிய அண்ணன் தம்பி தங்கச்சிகளாக இருக்கட்டும் எல்லோரும் சேர்ந்து கூட்டு குடும்பமா ஒரு சொந்த வீடு கட்டி வாழணும் சாமி எங்களுடைய சின்ன வயசுல இருந்து எனக்கு இது ஆசை நாங்க கடனை கட்டி அதாவது மாசம் மாசம் வாடகை கட்டி கடன் வாங்கி கட்டி இப்படியே வாழ்க்கையவே நம்ம ஓட்டிட்டோம் ஆனா என்னைக்காவது ஒரு நாள் என் சொந்த வீட்டுல நான் தூங்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்தே ஒரு மிகப்பெரிய கனவு ஆசை லட்சியம் கூட வச்சுக்கலாங்க இதற்காக இவங்க போராட்டத்தை போடாம கிடைக்கும் பாத்தீங்களா அது ரொம்ப பெரிய விஷயங்க ஒருத்தங்களுக்கு எல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே எல்லாமே வாய்ப்புகள் கிடைச்சிடும் ஆனா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நான் தான் எத்தனையே சொல்லல எல்லாருக்கும் எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயத்த கூட போராடிதான் பெறுவாங்க இப்படிப்பட்ட நபருடைய தாங்க இனி வரக்கூடிய காலங்கள எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல பொது வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டாகும் பணம் எங்கெங்க இருக்கு வாங்குறதுக்கு நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க அப்படின்னு நினைப்பீங்க ஆனா உண்மை என்னன்னா சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டத்தை இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்ப்பாங்க முக்கியமா நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு விட ஒரு உயர்ந்த இடத்துக்கு உங்களை எல்லாமே கொண்டு செல்லும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் முக்கியமா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப காலமா இந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த ஒரு போராட்டத்துக்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அதை எடுத்து சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணுவது மூலயமா மற்றவர்கள் முன்னாடி மதிப்பையும் மரியாதையும் பெறுவார்கள் இவ்வளவு நாட்கள் பணம் இல்லை சொந்தமா வீடு இல்லைன்றதுக்காக இவருடைய குடும்பத்தார்களை சொந்தக்காரங்க தெரிஞ்சவனே எல்லோருமே ஒருத்தவங்க இப்படி அப்படின்றதெல்லாம் பார்க்காம எல்லோரையுமே இவர்கள் சேர்த்து வச்சு ரொம்பவே அவமானப்படுத்திருக்காங்க இவர்களை இந்த சிம்மராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் அவமானப்பட்டது இவர்கள் அவமானப்பட்டது நிறைய விஷயங்கள்ல மனம் தளர்ந்து போனாங்க அவ்வளோதான் இதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் எங்கே நல்லது நடக்க போகுது அப்படிதான் இனி இப்படிப்பட்ட துன்பங்களுக்குள்ள தான் நம்ம மாட்டிக்கிட்டு தவிக்க போறோமோ அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல மனம் உடைஞ்சி அதுக்கு எல்லாம் என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி மன வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனால் உண்மை என்னன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் எது தொல்லையாகவும் துன்பமாகவும் இருந்து கஷ்டப்பட்டாங்களோ அதிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அதிலிருந்து இவருடைய தலையிலத்தையே மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் இவர்கள் யார்கிட்டையுமே கையேந்து நின்றதே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களிடம் நிறைய நபர்கள் உதவிகள் கேட்க ஆரம்பிப்பாங்க எத்தனை நாட்கள் இவர்களுக்கு உதவி செய்வதற்குமே யாருமே இருந்திருக்க மாட்டாங்க யார்கிட்டையும் உதவி தேடி நாடிலாம் போய் நிற்கல ஆனா இவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது ஏதாச்சும் உதவி செய்ய மாட்டாங்களான்ற எண்ணம் இவங்களுடைய மனசுல இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு தீர்வுகள் கிடைச்சி மாற்றத்தை பார்ப்பீங்க ரொம்ப காலமாகவே உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல நல்ல மதிப்பெண் பெற படிக்காங்க நல்ல வேலைக்கு போக மாட்டாங்க ஊராரியம் சுற்றுறாங்க ரொம்ப தப்பு பண்றாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்பவே பத்திரப்படுத்திட்டு இருந்தீங்க உங்களுடைய பிள்ளைகள் மேல இருக்கக்கூடிய அக்கறைனால நீங்க நிறைய தவறான விஷயங்களை கூட பண்ணிருக்கீங்க அவர்கள் மேல இருக்கக்கூடிய பாசத்தினால தப்பான விஷயங்களை பண்ணி கூட அவர்களை எப்படியாவது வாழ்க்கையை முன்னுக்கு வரணும்னு நினைச்சு முயற்சி பண்ணீங்க ஆனா எதுவுமே உங்களுக்கு சாத்தியப்படலை இது நாள் வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போலன்ற வருத்தம் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடத்திற்கு வேலைக்கு சென்று மன நிறைவுடனும் மன சந்தோஷத்தினும் வாழ ஆரம்பிப்பீங்க எத்தனை நாட்கள் எதற்காக காத்திருந்தீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடும் இனி எதை பத்தியும் நீங்க அதிகமா வருத்தப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது முழுவதுமான மாற்றங்களை கண்டிப்பாங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நாங்க நடக்க போகுது அது மட்டுமில்லை சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு பரிகாரமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யப்போறோம் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அவருடைய விருப்பம் தான் சரிங்களா அது என்ன